TCH viewers அனைவருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக இந்த கோவிட் சீசனுக்கு அப்புறம் என்னென்னா வீட்டில் எல்லாருமே பல்ஸ் ஆக்சிமீட்டர் வந்து வச்சுருக்காங்க. யூஸ்வலாக அந்த நேரத்தில் ப்ரீத்திங். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, அடிக்கடி வந்து பல்ஸ் ஆக்சிமீட்டரை மாற்றிட்டு அதில் ரேட், அந்த ஹார்ட் ரேட் இதெல்லாம் செக் பண்ணும்பொழுது என்ன அப்படின்னா, எனக்கு ரொம்ப கம்மியாக இருக்கே டாக்டர், இது நார்மலாக, எனக்கு குறைவாக இருக்கே, சப்போஸ் அப்படி குறைவாக இருந்தால் எது நார்மல் எது அப்நார்மல், என்ன குறைவாக இருந்தால் என்ன பண்ணலாம் அப்படின்னு. யூஸ்வலாக வந்து நம்ம இருதய துடிப்பு அப்படிங்கிறது வந்து எவ்வளோ இருக்கலாம் அப்படின்னா, சராசரியாக ஒரு மனிதருக்கு ஹார்ட் ரேட் வந்து 60லேருந்து 100 வரைக்கும் வந்து இருக்கலாம் அந்த பல்ஸ் ரேட்டு. ஸோ அந்த 60லேருந்து 100 வரைக்கும் இல்லாமல் 60க்கு கீழே குறையிறத வந்து தான் யூஸ்வலாக என்னென்னு சொல்லுவாங்கன்னா பிராடிகார்டியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது சில பேருக்கு குறைந்து காணப்படும். அதற்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஸோ பொதுவாக யாருக்கெல்லாம் இருந்தால் நல்லது, அதாவது ஒரு 40லேருந்து 60 வரைக்கும் இருந்தால் நம்ம பயப்பட வேணாம். ஆரோக்கியமான டீனேஜர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, யங் அடல்ட்ஸ், அவங்களுக்கெல்லாம் 40லேருந்து 60 ஒரு ரெஸ்ட்டில் இருக்கிறப்ப நார்மலான ஒரு விஷயந்தான். அது மாதிரி விளையாட்டு வீரர்கள், நல்ல ஒரு அத்லெட்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் செட்டிலாக தான் இருக்கும், 40லேருந்து 60 வரைக்கும் இருக்கும். மற்றவர்களுக்கெல்லாம் அந்த அளவுக்கு இருக்க வாய்ப்பு கிடையாது. அதை மீறி இருந்ததுன்னா என்னன்னு பார்க்கணும். இந்த 60க்கு கீழே குறைந்து மயக்கம், கண்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சொருகிறது, மூச்சு விடுவதில் சிரமமாக இருக்கிறது. அதே மாதிரி நம்ம ராட்டினம் சுழலும் பார்த்தீங்களா, சுழண்டுட்டு கீழே இறங்கும் பொழுது நமக்கு ஒரு உணர்வு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி உணர்வு இருக்கிறது. இதோட அசோசியேட்டடாக லோ பிபி அப்படியெல்லாம் இருந்தது அப்படின்னா மருத்துவர்களை நம்ம உடனே பார்க்கணும். ஸோ யூஸ்வலாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய காரணங்கள் இருக்குது. அந்த ஹார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா மேலே ஏற்றியம், ஒரு மேலே ஒரு ஏற்றியம்னு ரெண்டு ஒரு ஏரியா இருக்குது. அங்கே வந்து வலது புறத்தில் வந்து ஒரு இடம் இருக்குது. அதுதான் யூஸ்வலாக அங்கேருந்து வந்து ஒரு எலக்ட்ரிக் கரண்ட் மாதிரி நிறைய வயர்கள் மாதிரி போகும். என்னென்னா எலக்ட்ரிக் அந்த இம்பல்சஸ் ஒரு சிக்னல் சமிக்கை மாதிரி அனுப்பும். ஸோ அதில் வந்து ஏதாவது கோளாறுகள் ஏற்பட்டது, அந்த இடத்துல செயலிழப்பு குறைஞ்சிருச்சு அப்படின்னா யூஸ்வலாக அவர்களுக்கு இருதய துடிப்பு வந்து குறைய ஆரம்பிக்கும். குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் நார்மலாகவே அவர்களுக்கு இருதய துடிப்பு ஒரு 7-8 வயது வரைக்கும் அதிகரித்து தான் காணப்படும். சிறு குழந்தைகளுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அந்த வயதில் அவர்களுக்கு ரொம்ப கம்மியாக இருக்குன்னா நம்ம வீட்டில் கை வைத்தியம் பண்ணணும்னு தயவு செய்து இருதய துடிப்பில் இது பண்ணாதீங்க. அருகாமையில் உள்ள மருத்துவரிடம் அழைத்து சென்று உரிய சிகிச்சை எடுப்பது தான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், எனக்கு அது மாதிரி இருக்குது டாக்டர், உடனே நாங்கள் என்ன பண்ணலாம், மருத்துவரிடம் கூட்டு போகிற வரைக்கும் அழைத்து கொண்டு போகிற வரைக்கும் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக ஏதாவது சுகர் கலந்த சிரப் கொடுக்கலாம், இல்லை பழச்சாறுகள் அந்த இது கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் நமக்கு அந்த எலக்ட்ரோலைட்ஸ் அவங்க ஸ்டேபிளாக இருப்பதற்கு ஹெல்ப் பண்ணுமே தவிர நம்மளா வீட்டில் உட்காந்து கை வைத்தியம் இது பண்ணக்கூடாது. அந்த அந்த செட்டில் அவங்க கொஞ்சம் தெளிவடைகிற வரைக்கும் அது ஹெல்ப் பண்ணுமே தவிர, இப்போ கொஞ்சம் நல்லா இருக்காங்க, நம்ம நாளைக்கு போய் மருத்துவரிடம் பார்ப்போம், நாளை மறுநாள் பார்க்கலாம் அப்படின்னு கமிட்டடாக இருக்கக்கூடாது. உடனே மருத்துவரை பார்ப்பது தான் நல்லது. அதே மாதிரி இரத்த சோகை போன்றவை இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். அப்படி இருந்ததுன்னா அதற்குரிய சிகிச்சைகளை பார்க்க வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயம். சில பேர் என்ன செய்வாங்க, டயட் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போதுமான அளவு சோடியம் உங்கள் உடம்புல வந்து இல்லாத பொழுது மாதிரி இருக்கும். அந்த நேரத்தில் என்னென்னா நம்ம ரத்தத்தில் சோடியம் அளவு குறையும் பொழுதும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். ரத்தத்தில் பொட்டாசியம் அளவும் சீராக இல்லாத பொழுது இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். ஸோ அதனால் காரணங்கள் நிறையா இருக்குது. நம்மளோட பல்சும் ரொம்ப கம்மியாக இருக்குது, அதோட அசோசியேட்டடாக மயக்கம், கண்கள் சொருகுதல், இருளடைதல், ஒரு மாதிரி அந்த ராட்டினத்திலிருந்து கீழ் இறங்கும் பொழுது ஒரு இருக்கக்கூடிய உணர்வு, இதெல்லாம் இருந்தது அப்படின்னா காலம் தாமதிக்காமல் தற்காலிகமாக இதை செஞ்சுட்டு உடனே மருத்துவரிடம் செல்வது தான் சிறந்த விடயம். நன்றி.